கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய செய்தியின் தலைப்பு, முன்பாக செல்லும் தேவன். அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கக்கூடிய தேவன் நமக்கு முன் செல்லக்கூடிய தேவன். எல்லா காரியங்களையும் நமது காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய தேவன் என்று இங்கு ஏசாயா சொல்வதை நாம் இங்கு வாசிக்கிறோம். ஒருவேளை அக்காரியங்கள் கோணலாக இருக்குமேயானால் அவைகளை செம்மையாக்கக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். அவர் முன் சென்று எல்லாவற்றையும் செம்மையாக்குவார் என்று இங்கே ஏசாயா சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் நம்மோடு கூட இடைப்படுகிறார், நம் செபங்களை கேட்கிறார், நமக்கு ஒத்தாசை செய்கிறார். எனவே அவருடைய நாமம் எபினேசர் என்று சொல்லப்படுகிறது. எபினேசர் என்று சொல்லும்போது உதவி செய்கிற தேவன் என்று பார்க்கிறோம். எனவே நமது தேவன் நமக்கு முன்பாக செல்கிற தேவன் என்றும், அதோடு கூட நாமும் நமது எல்லா காரியங்களிலும் தேவனை நமக்கு முன்பாக போகும்படி நாம் கேட்க வேண்டும். அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது தேவன் நமக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை எல்லாவற்றையும் செம்மையாக்குவார். கோணலானது நேராக்கக்கூடாதது என்று பிரசங்கி கூறுகிறார். எனக்கு அருமையானவர்களே, ஆனால் நம் வாழ்வில் நாம் முடியாது என்று இனிமேல் இந்த காரியத்தை முயற்சி செய்ய வேண்டாம், ஜெபிக்க வேண்டாம் என்கிற காரியத்தை கூட கர்த்தாவே, இதை நான் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டேன், நீ பொறுப்பெடுத்து கொள்ளும் என்று கூறினால் அவர் நமக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை நேராக்குவார். அந்த கோணலானதை, முடியாத காரியத்தை நமக்கு நேராக்கி வாய்க்க பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இங்கே நாம் வாசிக்கும் போது அதே ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் நாம் சில காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். எப்படி முடியும், எப்படியெல்லாம் அவர் செய்ய முடியும் என்பதை இங்கு இன்னும் தெளிவாக சொல்லப்படுகிறது. நாற்பத்தைந்து ரெண்டை நாம் வாசிக்கும் போது, நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன் என்று சொன்ன கர்த்தர் அதே அதிகாரத்தில் நான்காம் வசனத்தில் சொல்லுகிறார், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இதற்கு முன்னால் வசனம் நான் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செம்மையாக்குவேன் என்று நாம் தியானித்தோம். அடுத்தது கோண அறைகளை எல்லாம் செம்மையாக்கி வெண்கல கதவுகளை உடைத்து, அதாவது ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்துகிற சத்துருவின் எல்லா தடைகளையும் தகர்த்து பொக்கிஷங்களையும் புதையல்களையும் ஆசீர்வாதமாக கொடுப்பேன் என்று கூறுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எனக்கு அருமையானவர்களே, நம் தேவனை மரணம் வெல்ல முடியவில்லை. மரணமே உன் கூரெங்க, பாதாளமே என்று சொல்லி அங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவை விசுவசிக்கிற உங்களுக்கு, இயேசுவை நேசிக்கிற உங்களுக்கு, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு ஆ தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு செம்மையானவைகளை செய்ய அவர் காத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து எல்லாவித கோணலானவைகளையும் நேராக்க முடியும். எனவே அவர் சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அன்றி நீங்கள் பிதாவிடத்தில் போக முடியாது. அது மட்டுமல்ல, என்னையன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இயேசுடைய கிருபையை நாம் பெற்றிருக்கிறோம். இயேசுடைய கல்வாரி சிலுவை நிமித்தமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் இரத்தத்தால் கழுகப்பட்டு நீக்கப்பட்டு இன்றைய தினத்தில் நாம் ரட்சிக்கப்பட்டுள்ளார் ஒரு விசுவாசிகளாக தேவனுடைய குடும்பத்தில் சேர்ந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எனவே திகழையும் பயமும் எப்படி நடக்கும், இது ஆகாதே, இது ஆகுமா, இது முடியாத காரியமல்ல என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் சேவிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அந்த இயேசு உங்களுக்கு முன் செல்லுகிறார். வேதத்தில் நாம் வாசிப்போமானால், தேவன் நமக்கு முன்பாக சென்றால், மீகா அங்கு இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் வாசிக்கும்போது, தடைகளை உடைக்கிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசல் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் என்று வேதம் கூறுகிறபடி, தேவன் நமக்கு முன்பாக சென்றால் அவர் தடைகளை நீக்கி பிசாசை தடுத்து வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். சந்தேகம் இல்லை. சமாதானத்தையும் சந்தோஷம் தரக்கூடிய இயேசு நமக்கு உண்டு. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம் வாழ்வில் எப்போதும் முன்பாக செல்லும்படி தேவனிடத்திலே செபிப்போமாக. கர்த்தர் நமக்கு முன்பாக செல்வாரேயானால் நாம் பிரயாசப்பட வேண்டியதில்லை. நாம் இலை இளைப்பாறுதலையும் இளைத்து போகவும் தேவையில்லை. நாம் அமைதியாய் அமர்ந்திருக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்கும் போது அங்கு செபம் ஒன்று ஏறெடுக்கப்படுகிறது. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்றார். ஏ தேவன் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை தரக்கூடிய தேவன். நாம் இளைப்பாறுதலாய் அமர்ந்திருக்க முடியும். ஏனெனில் அவருடைய வாக்குத்தத்தம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, தேவன் நமக்கு முன்பாக செல்வாரேயானால் நாம் அதிக முயற்சி செய்ய வேண்டியதில்லை. தேவன் தடைகளை நீக்கி நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தையும் தருவார். அந்த தேவன் நம்ம ஆராதிக்கிறோம். அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து. எனக்கு அருமையான தேவஜனமே, நேற்றும் இன்றும் என்று மாறாத நாமம் இயேசுவின் நாமம். அந்த இயேசுவின் நாமத்திலாக நாம் அநேக ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றும் உங்களுக்காக பிதாவின் வலது பாரத்தில் அவர் வீற்றிருக்கிறார். உங்கள் ஜெபங்களை கேட்கவும் மறு உத்தரவு தரவும் அவர் காத்திருக்கிறார். எனவே நீங்கள் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று திகைத்தோ பயந்தோ இருக்க வேண்டாம். அது எப்பேற்பட்ட கோணலானவைகளாக இருந்தாலும் அவர் செம்மையாக மாற்றுகிறவர். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எனவே அவரை நம்புங்கள், விசுவசியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், வாக்குத்தத்தங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், செபியுங்கள், ஆராதியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.